ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு என்ன டின்னர்னு பார்ப்போம். சூடான இட்லி, வதக்கி அரைச்ச சட்னி, அப்புறம் மத்தியானம் வச்ச சிக்கன் குழம்பு இருக்குது, சிக்கன் வறுவல் கொஞ்சம் இருக்குது. சூடான இட்லிக்கு வதக்கி அரைச்ச சட்னியே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த சிக்கன் கிரேவியும் சூப்பராக இருக்கும். சிக்கன் வறுவல் கொஞ்சம் வச்சுப்போம். நம்ம வீட்டில் நைட்டு டின்னர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.